சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்பி நான் சேலத்துக்கு வந்திருக்கேன். இங்கேருந்து ஆர்பி சாரதி காலேஜ் வாசல்லேருந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மலை ரொம்ப அருமையான லொக்கேஷனில் காலேஜ் வச்சுருக்கீங்க சார். ஆக்சுவலாக ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கு முன்னாடி நான் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்காக தான் வந்திருக்கேன். நிறைய வெளியே போகல. நான் நேராக ஷூட்டிங்க்கு வந்தேன், லொக்கேஷனுக்கு போயிட்டு திருப்பி போயிட்டேன். முத முதல்ல வந்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா சேலத்தோட அந்த இயற்கை அழகு ரொம்ப அருமையாக இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி ஒரு தென்காசி மாதிரியான ஒரு பகுதி சேலம்னு நினச்சி பார்க்கல. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அப்படி தானே ஆக்சுவலாக அந்த இடம் இருக்காது சூப்பர்,
ஏற்காடு, ஆமாம் சார். அதான் மலைகள் சூழ்ந்திருக்கு இல்லைங்களா, அதனால தான் சேலம்.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த ஊர் பார்க்கறதுக்கு. இந்த ஊரில் முத முதல்ல நான் வந்து என் படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். சக்தி திருமகன் நீங்கள் ட்ரெய்லர்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் ஸ்னீக் பீக் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட ஸ்னீக் பீக். இந்த படம் எதை சொல்ல வருது, நான் அந்த படத்தில் யாராக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தெல்லாமே நீங்கள் இந்த படத்தில் கவனிச்சிக்கலாம். சக்தி திருமகனோட டேரக்டர் பேர் வந்து அரு அருண் பிரபு புருஷோத்தமன். அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அருவின்ற படம் எடுத்திருக்காரு, வாழ்ன்ற படம் எடுத்திருக்காரு. அரசியல் சார்ந்த பார்வை வந்து அருண் பிரபுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக உண்டு. ஆக்சுவலாக அரசியலை வெளிப்படையாக பேசாமல் அருண் அருண் பிரபு வந்து அருவி படத்தில் வித்தியாசமான ஒரு முறையில் சொல்லியிருப்பார். ரொம்ப அவரோட தீவிரமான ரசிகன். அந்த படத்தை பார்த்து ரொம்ப புகழ்ந்திருக்கேன் அவரை நான். ஆக்சுவலாக அவர் என்னை பார்த்து ஒரு கதை சொல்ல வர வராருன்னு நினைக்கும் போது நம்பவே முடியல. ஏன்னா நான் பொதுவாக வந்து நியூ கம்மிங் டேரக்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்துட்டு அந்த படத்தில் நடிச்சிருப்பேன். எஸ்டாப்ளிஷ் டேரக்டர் ஒருத்தர் வந்து நான் வேணும்னு நினைக்கிறது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து பெரிய சரி சிறந்த நடிகனாகவே எப்போவுமே நான் நினச்சது கிடையாது. வெளியவும் அது காமன் மேனோட எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஆக்டர்னு எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எது இது நம்மளை தேடி வந்திருக்காருன்னு சொல்லி கேட்டேன் அவர்கிட்ட. இல்லை சார், இந்த கதைக்கு நீங்கள் தான் பொருத்தமாக இருப்பீங்கன்னு சொல்லி சொன்னார். கடைசியாக படத்தை பார்க்கும்பொழுது அவர் ஏன் சொன்னார்ன்றது புரிஞ்சிருக்கு, ரொம்ப புரிஞ்சிருச்சு. இந்த படத்தில் அவர் யாருமே நடிக்க வைக்கல, யாருக்கும் மேக்கப் போடல. மேக்கப் போடாமல் நான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் நான் என் நான் கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண ஒரு பதினெட்டு பத்தொம்பது படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய படம் நடிச்சிருக்கேன் குட்டி குட்டியாக. ஃபஸ்ட்டு டைம் வந்து முழு படத்தில் உள்ள யாருக்குமே மேக்கப் போடாமல் ஒரு படம் பண்ணியிருக்கேன் பார்த்தேன் அப்படின்னா அது வந்து இந்த படம் தான், அருண் பிரபுவோட படம் தான். ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது. அரசியல் பற்றி ஒரு பலவிதமான சிந்தனைகள் நமக்கு கண்டிப்பாக அது விதைக்கும் இந்த படம். குறிப்பாக எந்த கட்சியை பற்றியும் இந்த படம் வந்து பேசலை, யாரையும் குத்தி காட்டணுன்ற நோக்கத்தில் எடுத்தது இல்லை. ஒரு பொது பார்வை தான் இது. இந்த பொது பார்வை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்குது. Not only in Tamil Nadu, not only in Andhra, all over India, all over the world. So politically எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியும். உலக விஷயத்தை பெருசாக காட்டலைன்னா கூட இதில் நடக்கிறது கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். ஸோ இது வந்து யாரையும் புண்படுத்துறதுக்கான எடுக்கப்பட்ட படம் கிடையாது. It's common for every one. அப்படி படத்தை நான் எல்லாத்தையும் படுத்துவது இந்த விஷயம். ஸோ இருபத்தஞ்சாவது படமாக அமைஞ்சிருக்கு. நான் முழுசாக நடித்த படம்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக ஹீரோ நடித்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மீதி ஒம்பது கேமியோஸ் சின்ன சின்ன ரோலாக பண்ணது தான் அப்படி வந்திருக்குது. பட் இருந்தாலும் ரவுண்டாக வந்து டுவெண்ட்டி ஃபைவாக இருக்கே, அதனால் இருபத்தஞ்சுன்னு போட்டால் அந்த படத்துக்கு கொஞ்சம் ப்ரொமோஷனுக்கு சப்போர்ட் ஆகும்னு சொல்லிட்டு டேரக்டர் ஃபீல் பண்ணதுனால விஎஃப்சி விஜய் ஆண்டனி டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறோம். இந்த படம் நாளைக்கு மார்னிங் வந்து எல்லா இடத்துலையும் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக படம் வந்து யூஏ சான்றிதழ் வாங்கியிருக்கு. கண்டிப்பாக குறிப்பாக உங்களுக்கு பத்திரிக்கைக்காரங்க உங்கள் அனைவருக்குமே, பொதுமக்களுக்கும் அரசியல் அறிவு இருக்குது, பட் அவங்கள தாண்டி ஒரு ஐம்பது மடங்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நாட்டு நடப்பது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அரசியல் வந்து பல விதங்களில் நீங்கள் அனலைஸ் பண்ணுறீங்கன்றதுனால இந்த படம் அவங்கள தாண்டி உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து வெளிப்படுத்தும், புரியும். அப்படின்றதுனால உங்களோட சப்போர்ட் வேணும் இந்த படத்துக்கு. கண்டிப்பாக ஜென்யூனாகவே நீங்கள் கொடுப்பீங்க. ஆக்சுவலி நல்ல படத்துக்கு தான் நீங்கள் பண்ண முடியும் இல்லையா? எல்லாருமே படம் எடுத்துகிட்டு வந்து பண்ணுங்க பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. நல்லா இருந்தால் நீங்கள் ஜென்யூனாக பண்ண போறீங்க. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நானும் கேட்டுறேன் உங்கள்கிட்ட. படம் படத்தை பாருங்க. எங்கே பார்க்க போறீங்க இந்த ஊரில் நீங்கள் படத்தை? ஆக்சுவலாக எந்த தேட்டரில் பார்ப்பீங்க? ம் பாருங்க.
ஐநாக்ஸ் ராஜம் தியேட்டர்.
ஓகே, அவசியம் படத்தை பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள். இந்த படம் முடிஞ்சு நல்லா ஓடிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு தேட்டர் ஒன்ஸுக்காக நானும் இந்த ஊரில் வந்து படத்தை பார்க்க நான் ட்ரை பண்ணுறேன். இந்த படம் சம்மந்தமாகவோ ஜென்ரலாக உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் என்கிட்ட கேட்கலாம்.
சார், இது அரசியல் சார்ந்த படங்களா ஃபுல் அண்ட் ஃபுல்?
கண்டிப்பாக பயங்கரமாக சார். சார்
சார், இது வரைக்கும் நீங்கள் சோஷியல் ஜஸ்டிஸ் பற்றின படம் பண்ணல, அதுக்கு இது பதில் சொல்ற மாதிரி இருக்கும்.
சார் சலீம், கோடியில் ஒருவன்,
சார், முழு நீள சோஷியல் ஜஸ்டிஸ் இல்லை சார், அதில் ஒரு கமர்ஷியல் பேசிஸாக இருந்தது.
பிச்சைக்காரன்.
இப்போ ரஞ்சித் சார், மாரி செல்வராஜ் சார் அவங்க பண்ணுற மாதிரியான ஒரு ஹார்ட் ஹிட்டிங்கான
ம் பிச்சைக்காரன் இல்லை, அவங்க ஜ- ஜாதி அடிப்படையில் சில விஷயங்கள் பண்ணுறாங்க. நான் வந்து நான் எனக்கு வந்து சோஷியல் ஜஸ்டிஸ் இருக்கு இல்லையா, எனக்கு வந்து ஜென்ரலாக நான் பார்க்குற பார்வை எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா ஏழை பணக்காரன் ரெண்டு ஜாதி தான் எனக்கு இருக்குது ஆக்சுவலி.
அந்த மாதிரியான குற்றங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு.
ஸோ என்னோட படங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பணம் ப- பிச்சைக்காரன் டூவாக இருக்கட்டும், அப்புறம் பிச்சைக்காரன் ஒன்றா இருக்கட்டும், அது மாதிரி படங்கள்ல வந்து ஏழை பணக்காரன் விஷயம் அந்த விஷயத்த பேசியிருப்பேன்.
இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ல நடக்கிற இந்த சோஷியல் ஜஸ்டிஸ் கிரைம்ஸ் இதெல்லாம் வந்து சொசைட்டியில் நிறைய இம்பேலன்ஸ் கிரியேட் பண்ணுது.
ம் ம்
ஸோ அவங்கள மாதிரியான ஒரு ட்ராக்ல எல்லாருமே படம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க உங்ககிட்ட தான் அந்த மாதிரி எதிர்பார்க்கலாமா ஃபியூச்சர்ல?
கண்டிப்பாக இந்த படத்துல இருக்கு சார். ஆக்சுவலாக அவங்க அது பண்றாங்க இல்லையா, அந்த இந்த ஜோன்ல இப்போ ஆள் இல்லை, அதனால தான் கோடியில் ஒருவன் பண்ணது, இந்த படம் பண்ணது. அம், நீங்க சொல்ற மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி அடிப்படையில படங்கள் கேக்குறீங்களா?
இல்லை சார், என்டையராகவே.
ஆ.
இல்லை சார், என்டையராகவே அரசியல் சார்ந்து இதில் எதிர்பார்க்கலாம்.
ம், இந்த படத்துல இந்த படத்துல பயங்கரமா.
ஏன்னா உங்களோட இன்டர்வியூஸ்ல பெரும்பாலும் ஹியூமனிட்டியை தான் பேஸ் பண்ணி நீங்கள் பேசுவீங்க.
ம் ஆமா, அ- அதுதான் சார் எனக்கு தெரியும் ஆக்சுவலா.
ஸோ அதை தான் அதை வந்து படங்களையும் இன்னும் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு.
ம் ஆ, இன்னும் கண்டிப்பா பிச்சைக்காரன் த்ரீ வந்துட்டு இருக்கு சார். ஆக்சுவலா அதுல இன்னுமே பயங்கரமா நீங்க கேட்குற விஷயத்தோட டீப்பர் ரூட்டெல்லாம் தோண்டி பணம் எப்படி கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கப்பட்டது, அது வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, எப்படி அதை வந்து நம்ம மக்களை வந்து சமநிலைப்படுத்த முடியுன்ற மாதிரி சில விஷயங்கள். சரி, நம்ம கொடுக்கறதெல்லாம் சினிமாவில் பேசுறதெல்லாம் வந்து சொல்யூஷனாக இருக்க வாய்ப்பு இல்லை. அவ்வளோ ஈஸியாக வாய்ப்பு இருந்தால் நாலு படத்தை பார்த்துட்டு ஈஸியாக கவர்மெண்ட் நடத்திட்டு நம்ம சால்வ் பண்ணிட்டு போயிடலாம். அது பண்ண முடியாது ஆக்சுவலாக. இப்போ நாடு நடத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். நம்ம நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வீட்டில் உள்ள நாலு பேர் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பொழுது ஒரு ஸ்டேட்டு, ஒரு சென்ட்ரல், மதம், ஜாதி இதுக்குள்ளே வந்து மக்களை வந்து எப்படி ஒன்றுபடுத்தி ஒரு கவர்னன்ஸ் பண்ண முடியுன்றது ரொம்ப கஷ்டம் தான். சினிமாக்கு ஏதோ நாலு வார்த்தை சொல்லிட்டு போகலாம். நாலு வார்த்தை சொல்றதுல கண்டிப்பாக ரெண்டு பர்சன்டாவது மக்களுக்கு வந்து சின்ன தாட் ப்ராசஸ் கிரியேட் பண்ணும். ஏதோ ஒரு இன்டர்வியூல ரீசெண்டாக நான் படித்தேன், கேள்விப்பட்டேன், அமீர் கான் ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தாரு. மொத்த மக்கள் தொகையில ரெண்டு பர்சன்ட் மக்கள் தான் படம் பார்க்குறாங்க தங்கல் மாதிரி படங்களே அப்படின்றதுனால இந்த ரெண்டு பர்சன்ட் மக்கள் படம் பார்த்து எட்டு அதோட தாக்கத்தை வந்து அதுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் எடுத்துக்கிட்டு ஒட்டுமொத்த நாடுமே மாறிடான்னு பா மாறுமான்னு பார்த்தா தெரியாது. பட் ஸ்டில் நீங்கள் சொல்கிற மாதிரி சோசியல் ஜஸ்டிஸ் இன்னும் மையப்படுத்தி நிறைய கதைகள் நம்ம பண்ண முயற்சி பண்ணலாம் சார் கண்டிப்பாக ஃபியூச்சரில். இப்போ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இது முழுக்க முழுக்க பிச்சைக்காரன் இந்த இந்த படம் அந்த மாதிரி சார்ந்து இருக்குது. ஃபியூச்சரில் இன்னுமே நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.
இப்ப படத்துல வந்து சார் அரசியல்வாதிகளுக்கு சொல்ல வரீங்களா இல்ல பொதுமக்களுக்கு சொல்ல?
ஆக்சுவலாக இங்கே பொதுமக்கள் தான் சார் ப்ராப்ளம். உங்களுக்கு வந்து நான் சொன்னால் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல. அரசியல்வாதிகள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. பொதுமக்கள் கையில் தான் அரச அரசாங்கம் இருக்குது. ஆக்சுவலி அவங்க நினச்சா வந்து ஈஸியாக வந்து ஒரு சில முடிவுகள் பண்ண முடியும், இன்னும் ஈஸியாக அதுக்கு வழி பண்ண முடியும். இவங்க இவங்க பிளவுபட்டு இருக்கிறது தான் நிறைய மைய பிரச்சனையே. ஸோ என்ன இருக்குது அப்படின்றத மட்டும் காட்டியிருப்போம் ஆக்சுவலாக அந்த படத்தில். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது, இந்த இந்த மாதிரி சிஸ்டத்தில் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரால் பாதிக்கப்பட்ட இந்த படத்தோட ஹீரோ அவன் தனிப்பட்ட முறையில் என்ன பண்ண முடிஞ்சது இந்த படத்தில்? ஏன்னா ஒட்டுமொத்த நாட்டையும் திருத்துறதுக்கு அவன் வந்து ப எந்த வேலையும் பண்ணல, திரைமறைவுல இருந்து ஒரு வேலை பண்றான். இது சில படங்கள்ல பார்த்திருப்பீங்கல்ல, ஊரே எனக்கு தெரிஞ்சு பாம்பேன்ற படத்துல ஒரு பாட்டில் அரவிந்த் சாமி ஊரே கூட்டியிருப்பார் இல்லையா ஆக்சுவலாக. அந்த மாதிரிலாம் அந்த ஹீரோ வந்து எல்லாரையும் சேர்த்து வச்சு <clears throat> நாட்டை திருத்துற வேலையெல்லாம் பண்ணல. அவன் தன் திருடனா இருந்து தனியா இருந்து ஒரு வேலை பண்ணி அதை வந்து எப்படி வந்து அவனோட பழியை வாங்கிட்டான், தனக்கு யாரா யார்கிட்ட கேள்வி கேட்கணுன்ற விஷயத்த அவன் தனிப்பட்ட முறையில் எப்படி பண்ணிக்கிட்டான்றது தான் அது கதையா இருக்கு தவிர, இது வந்து இது என்ன சார் கேட்டீங்க ஆக்சுவலாக? இது ரூட் கேட்டீங்க, நான் ரூட் மறந்துட்டேன் சார்.
இல்லை இல்லை
நீ கேட்டு ஆ அரசியல் வந்து யாரை நோக்கி அப்படின்னு என்ன இருக்குன்றதை காமிச்சிருக்கோம் சார்.
அரசியல்
ஆக்சுவலாக யாரை நோக்கியும் இல்லை, ஹீரோக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் மேல ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான பதிலை வந்து கேட்கும் பொழுது அவனை பழி வாங்கும் பொழுது ஸோ ஒட்டுமொத்த அரசியலையும் காட்ட வேண்டியிருக்கு. ஏன்னா அவன் பதுங்கி இருக்கிறதே அரசியல் பணியில் பதுங்கி இருக்கான்றதுனால ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு பின்னாடி உள்ள மக்கள் எல்லாமே வெளியே வந்து ஒரு கதையா ஆயிடுச்சு எல்லாம்.
இப்போ கல்லூரி மாணவர்களுக்கும் அப்புறம் இந்த வரு வருங்கால இளைஞர்களுக்கும் எந்த எந்த இந்த படத்தில் ஏதாவது ஒரு என்ன சொல்ல வரீங்க?
கண் கண்டிப்பா என்ன சொல்ல வரேன்னா, கண்டு படம் பாருங்க, இப்படிலாம் இருக்குமா. என்ன நீங்க நிறைய படம் பார்த்துருப்பீங்க, அமைதிப்படை அப்படிலாம் பார்க்கும்போது அரசியல் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று அரசியல்வாதிகளாக இருப்பாங்க, சிஎம்மா இருப்பாங்க, பிஎம்மா இருப்பாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸாகவும் இருப்பாங்க, அட்லீஸ்ட் கவுன்சிலராக இருப்பாங்க. இந்த படத்துல எதுவுமே இல்லாத ஒரு அரசியல் படம். இந்த இந்த படத்துல என்னோட ரோல் என்ன பார்த்தா பொலிட்டிக்கல் புரோக்கர். நீங்கள் வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போது போகும்போது, ஒரு வண்டி பண்ண போகும்போதெல்லாம் வந்து மெயின் ஆளை பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையும் வந்து பொலிட் ஒரு புரோக்கர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. ஆக்சுவலி அவங்க தான் plays a vital role in everything. நம்ம அவங்க தான் சார் முடிஞ்சிச்சுங்க சார், எப்போ சார் உள்ளே கூப்பிடுவாங்க, சைன் பண்ணிடலாமா அப்படின்னும் போது அவர் கெத்தா அங்கங்கேயும் நடந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு ஆள் பொலிட்டிக்கல் புரோக்கர் இன் செக்ரட்டேரியட் இவ்வளோ அறுபத்தஞ்சு லட்சம் கோடியை பற்றியெல்லாம் பேசுகிறான் அப்படின்னா என்ன நடந்திருக்கு, அவன் என்ன பண்ணியிருக்க முடியும், எவ்வளோ பவர்ஃபுல்லாக வேலை பார்த்துருக்கான் அவன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து இந்த விஷயம் குறிக்குது ஆக்சுவலாக.
ஆயிடுச்சு எல்லாம்.
இப்போ கல்லூரி மாணவர்களுக்கும் அப்புறம் இந்த வரு- வருங்கால இளைஞர்களுக்கும் எந்த எந்த இந்த படத்தில் ஏதாவது ஒரு என்ன சொல்ல வரீங்க?
கண்- கண்டிப்பா என்ன சொல்ல வரேன்னா, கண்டு படம் பாருங்க, இப்படிலாம் இருக்குமா என்ன. நீங்க ந- நிறைய படம் பார்த்துருப்பீங்க, அமைதிப்படை அவ- அப்படிலாம் பார்க்கும்போது அரசியல் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று அரசியல்வாதிகளாக இருப்பாங்க, சிஎம்மா இருப்பாங்க, பிஎம்மா இருப்பாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸாவது இருப்பாங்க, அட்லீஸ்ட் கவுன்சிலராக இருப்பாங்க. இந்த படத்துல எதுவுமே இல்லாத ஒரு அரசியல் படம். இந்த இந்த படத்துல என்னோட ரோல் என்ன பார்த்தா பொலிட்டிக்கல் புரோக்கர். நீங்க வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போ- போகும்போது, ஒரு வண்டி ப- பண்ண போகும்போதெல்லாம் வந்து மெயின் ஆளை பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையும் வந்து பொலிட் ஒரு புரோக்கர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. ஆக்சுவலி அவங்க தான் plays a vital role in everything. நம்ம அவங்க தான் சார் முடிஞ்சிச்சுங்க சார், எப்போ சார் உள்ள கூப்பிடுவாங்க, சைன் பண்ணிடலாமா அப்படின்னும் போது அவர் கெத்தா அங்கங்கேயும் நடந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு ஆள் பொலிட்டிக்கல் புரோக்கர் இன் செக்ரட்டேரியட் இவ்வளோ அறுபத்தஞ்சு லட்சம் கோடியை பற்றிலாம் பேசுறான் அப்படின்னா என்ன நடந்திருக்கு, அவன் என்ன பண்ணியிருக்க முடியும், எவ்வளோ பவர்ஃபுல்லாக வேலை பார்த்துருக்கான் அவன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து இந்த விஷயம் குறிக்குது ஆக்சுவலாக. ஓகேவா? இது இது ரெக்கார்ட் ஆச்சா sir? Online sir? Okay, thank you.
Sir, next movie என்னென்ன சார் பண்றீங்க?
Next movie sir, Sasi sir இருக்காங்களே, பிச்சைக்காரன் ஒன்று டேரக்டர், அவர் கூட சேர்ந்து வந்து நூறு சாமின்ற படம் ப- பண்றேன்.
ஆமாம் sir. Ah, okay sir. Okay sir, okay.
நூறு சாமின்னா உங்களுக்கு யாரும் தெரியும்ல?
தெரியும் sir.
சொல்லுங்க சார். நம்ம எல்லாருக்கும் ஒரு நூறு சாமி தான். நூறு சாமி படம் வந்து வர மே மாதம் ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்றதுக்காக நான் நான் ஸ்டாப்பாக ஒர்க் நடந்துட்டு இருக்கு சார். மே ஒன்று ரிலீஸ் ஆகும். அதுக்கு முந்தின பிப்ரவரி மாதம் வந்து மார்கன் அப்படின்ற படத்துல நடிச்ச என்னோட நெவ்யூ தங்கச்சியோட சன் நடிக்கிற ஒரு படம்.
Okay sir.
அது வந்து பூக்கின்னு, பூக்கின்னா தெரியுமா சார்? நம்ம ஜென்ரேஷனுக்கு தெரியாது.
ஆ.
ஆமா, இப்போ ஆனால் இப்போ இப்போ உள்ள காலேஜ் பசங்களை போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், பூக்கின்னா அவ்வளோ ஹாப்பி ஆயிடுவாங்க.
Still twenty years sorry around நீங்கள் மியூசிக் பண்ணி இவ்வளோ இயர்ஸ் ஆகியும் நீங்கள் இந்த ஜென்ரேஷன் ஜென்சியோடய கனெக்டடாக இருக்குது எப்படி சார்?
<laughs> தெரியல சார்.
ஏன்னா காலையிலேருந்து நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி, thank you.
இதுலேயும் உங்கள் சாங் அவ்வளோ வைப் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போவே ரொம்ப வாழ்த்தனமாக யோசிச்சிருக்கேன் போல் இருக்கு. அதனால பூக்கின்ற ஒரு படம் ரிலீஸ் பண்றேன் பிப்ரவரி மாதம். அதுக்கு முன்னாடி டிசம்பர் மாதம் வந்து லாயர் அப்படின்னு சோஷியல் சார், சோஷியல் ஜஸ்டிஸ் கேட்டிங்களே, லாயர்ல இருக்கு, மறந்து இப்போ கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலையிற மாதிரி ஒரு கண்டென்ட் பதில் சொல்லாம போயிட்டேன் சார்.
உங்ககிட்ட இருந்து வேர்சடைலாக நீங்கள் இந்தியா பாகிஸ்தானுக்கு அப்புறம் இன்னும் காமெடியும் பண்ணுங்க.
அதாவது நான் பண்ணிட்டே இருக்கேன் பாருங்க, மறந்துடுச்சு.
ஸோ ஹியூமரும் எப்போ பண்ணுவீங்க?
நான் ப- பண்றேன், ரோமியோ பண்ணேன் சார். ரோமியோ பாத்தீங்களா? ஒய்ஃபை நான் வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவாங்களே, அந்த கதை ரோமியோல இருந்துச்சு. அது காமெடி.
அது வந்து நீங்கள் இந்தியா பாகிஸ்தானில் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணுவீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிங்க சார். அது மாதிரி முழுநீள காமெடி படம் ஒன்று ட்ரை பண்றேன். சோஷியல் ஜஸ்டிஸ்க்கு வந்து லாயர் ஒன்று இருக்கு. ஆக்சுவலி ரொம்ப ஸ்ட்ராங்கான படம், அந்த லாயர் நல்லா இருக்கும். ஸோ இப்போ பைப் லைன்ல வந்து நான் ஷூட்டிங் முடிச்சு ரெடியாக இருக்க படம் வந்து லாயர்.
Okay sir.
பூக்கி ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, அதுவும் வந்து வந்துட போகுது. இது தொடர்ந்து அடுத்த வருஷம் நான் நிறைய படங்கள் வந்து தயாரிக்கலாம்னு இருக்கேன் சார். ஆக்சுவலி சோஃபார் வந்து நான் நடிக்கிற படங்கள் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன். இனிமே மற்ற ஆக்டர்ஸையும் வச்சு, சின்ன சின்ன ஆக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஒரு மீடியமான ரேஞ்சுக்கு உள்ள, ரொம்ப பெரிய ஆக்டர்ஸ் வச்சு பண்ண மாட்டோம்.
கண்டிப்பாக
நல்ல கதை ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் வந்து மற்ற இயக்குநர்களையும் வச்சு பண்ணலாம் படங்கள் அப்படின்ற பிளான் எனக்கு இருக்கு ஆக்சுவலி அடுத்த வருஷம்.
சார். நீங்கள் இசை
புது புது இயக்குனர்.
வாய்ப்பு கொடுக்குறீங்களா சார்?
அப்படிதான் சார் நான் பண்ணிட்டு இருக்கேன். I think நான் ஆ பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம்.
கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஃபாலோ
இது வரைக்கும் பதினெட்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே
எனக்கு தெரிஞ்சு செவன் எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் வந்து நியூ டேரக்டர்ஸ் தான் நம்ம சான்ஸ் கொடுத்துருக்கோம் ஆக்சுவலாக. இப்போது மார்கன் புது டேரக்டர் தான், ரோமியோ புது டேரக்டர் தான், பிச்சைக்காரன் டூ புது டேரக்டர் தான், நான் தான் அந்த டேரக்ட் பண்ணேன். அப்புறம் அடுத்தது லாயர் ஒரு ஒரு படம் பண்ண டேரக்டர் தான், பூக்கி புது டேரக்டர். நிறைய நியூ அப்கமிங் டேலண்ட்ஸுக்கு நான் கண்டிப்பாக வாய்ப்பு தரேன் சார். ஷூரா
சார், மியூசிக் டைரக்டராக நிறைய ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்குறீங்க, ஹிட் படம்லாம் கொடுத்துருக்குறீங்க. இப்போ அதுவும் இப்போ ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
சரி. ஆ பண்ணுறேன் சார். மார்கனில் பண்ணேன். மார்கன் மாதிரி படங்கள், சக்தி திருமகன் மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் பேஸ் பண்ணுது.
ஓகே
அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய குத்துப்பாட்டு போடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஹீரோக்கு நிறைய பிரச்சனை இருக்கா, நாட்டில் வேறு பிரச்சனை, அரசியல் கோட்டையில் போய் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான். இங்கே வந்து என்னால் சாங் வைக்க முடியல, குத்து சாங், ஓப்பனிங் சாங் வைக்க முடியல. ஹீரோட தன்மை அப்படி. ஸோ என்னோட படங்களுக்கு வந்து அது மாதிரி அமைய மாட்டேங்குது. அதனாலேயே வந்து இந்த மாதிரி நிறைய ஃபேன்ஸ் மிஸ் பண்ணுறாங்க என்னோட மியூசிக்ன்றதுனால நான் வெளி ஹீரோஸ்க்கு பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ சோஃபா நடிக்க வந்ததுனால ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக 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 சார்.
ஓகே சார், பண்ணுங்க சார். பயங்கர ஹிட் சாங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறீங்க. விஜய் சாருக்கெல்லாம் வேட்டைக்காரன்லாம் பயங்கர.
அது என்னோட படங்களுக்கு பண்ண முடியல சார். நான் கதைக்கு தானே மியூசிக் பண்ண முடியும். என்னோட கதைகள் வந்து அது மாதிரி விஷயங்கள் டிமாண்ட் பண்ண மாட்டேங்குது. ஸோ இந்த ஒரு காரணத்துக்காகவே ரீசெண்டாக கான்செர்ட் போன பிறகு தான் தெரிஞ்சது மக்கள் வந்து இன்னுமே என்னோட பழைய பாட்டுக்கு வைப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க கேட்கறதுனால வந்து கா இனிமே வந்து ஒரு பெரிய பெரிய ஹீரோஸ்க்கு அட்லீஸ்ட் ரெண்டு படமாவது பண்ணணுன்ற பிளான்ல கண்டிப்பாக இருக்கேன் சார். ஷூராக பண்ணுறேன்.
இது எல்லாமே புது ஆக்டர்ஸ் தான் சார்.
இதுங்களா சார்? இதில் வந்து நான் இருக்கிறேன், வாயு சந்திர சார் சேர் சார் இருக்காங்க. அப்புறம் வந்து ரெண்டு, ஒரு மராட்டி ஹீரோயின், ஒரு கேரளா ஹீரோயின், ஒரு தமிழ் ஒரு பொண்ணு, ஒரு புது பொண்ணு ஒருத்தங்க. அப்புறம் விவேக் சார் கூட இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஆமாம் ஆமாம் செல்முருகன் சார் ஒரு ரோல் பண்ணுறாரு.
Selvamurugan.
எல்லா மாநிலமும்
ஆமாம், முக்கியமான ரோல் ஒருத்தர் பண்ணியிருக்காரு சார். நீங்களாம் அந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. அந்த கண்ணன் சார், இதய கோயிலா சார்? இதய கோயில் கண்ணன் சார் தானே, சங்கீத ஜாதி இல்லை அந்த அவர் ஒரு படம் ரோல் பண்ணியிருக்காரு பாருங்க. எப்படி தான் நம்ம வந்து இண்டஸ்ட்ரி மிஸ் பண்ணிச்சு அவரை அப்படின்ற மாதிரி நீங்கள் பயங்கரமாக ஃபீல் பண்ணுவீங்க சார். இந்த ரோல் அவர் பண்ணியிருக்காரு. இவரை விட பெஸ்ட்டாக வந்து காஸ்டிங் பண்ணி போட்டிருக்கவே முடியாது, அசாத்தியமாக நடிச்சிருக்காரு. இப்போ ட்ரெய்லர் விஷயங்கள்ல வந்து அதை பற்றி நிறைய விஷயங்கள் வெளிப்படுத்த முடியல. ஏன்னா வந்து not leak ஆயிரும், சஸ்பென்ஸ் பிரேக் ஆயிரும்ன்றதுனால நிறைய சொல்லலை. நான் நிறைய விஷயங்கள் அவரை பற்றி எனக்கு பேசவும் வாய்ப்பு கிடைக்கல. இந்த சேலத்தை நான் அதுக்கு பயன்படுத்திக்கிறேன். கண்ணன் சார் வந்து ரொம்ப பிரமாதம் பண்ணியிருக்காரு. இண்டஸ்ட்ரி வந்து இதுக்கப்புறம் நிறைய அவர் யூஸ் பண்ணணும். ரொம்ப ஹம்பிளான, ரொம்ப ப்ராக்டிக்கலான nice actor, wonderful actor. So அவரை இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்கிறோம். மற்றும் மற்றும் நிறைய நடிகர்கள் இருக்காங்க சார். அதை உண்மை ஜென்யூனா நடிப்புனே தெரியாம நடிச்ச நிறைய நடிகர்கள் வந்து நடிச்சிருக்காங்க அந்த படத்துல. நீங்க படம் பார்க்கும்போது புரியும், எல்லாரும் வாழ்ந்த மாதிரியே இருக்கும், ரொம்ப கேஷுவலா இருக்கும். இப்போ நீங்கெல்லாம் டக்குன்னு ஒரு சீன்ல வந்து எப்படி எப்படி இருக்கும், இப்படியே வந்துட்டு போனா மேக்கப் போடாம ஆஸ் ஆஸ் it is வந்தா எப்படி இருக்குமோ, இந்த படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு முகமும் பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி நேச்சுரலா அப்படியே ஃப்ரேம்குள்ள வந்துட்டு போன மாதிரி இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய டிஃபரன்ஸ் வந்து அந்த படம் பார்க்கும் பொழுது தெரியும், அவசியமா தெரியும்.
Okay, thank you sir.
Thank you thank you.
சேலத்தை மையமா வச்சு ஏதோ படம் எடுக்கிற மாதிரி வாய்ப்பு சேலத்தை மையமா வச்சு
யாரை பத்தி சார் வச்சிடலாம் சார். இங்கேருந்து மலையை பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. அது என்ன மலை சார் அது ஆக்சுவலா?
Yercaud.
அதான் ஏற்காடா? சூப்பர் சூப்பர், வச்சிடலாம் சார். ஏற்காடுல படம் பண்ணணும், அவ்வளவுதானே சார்?
ஆல்ரெடி மார்க்கெட்டிங் சார்.
இப்ப ஏற்கனவே
ஆ
தமிழ்
தமிழ் சினிமாவின் பிறப்பிடமே சேலம் தான்.
டீம் டீம் டீம்
தமிழ்
தமிழ் சினிமாவின் பிறப்பிடமே Salem தான்.
வந்தாங்க. Salem modern modern theatres super sir, super sir.
ஆமா. இப்ப சரவணன் வந்து
சரி, இப்போ
இப்ப சேலம்
ஒரு தியேட்டர்
இப்போ ஆக்சுவலா இது தெரியுமா உங்களுக்கு? ஜோஹோன்னு ஒரு கம்பெனி இருக்கு. ஸ்ரீதர் வெம்புன்னு ஒருத்தர் வந்து தென்காசியில இருந்து தான் ஆப்ரேட் பண்றாரு, ஒர்க் பண்றாரு. அவர் சென்னையில எல்லாம் இல்லை. அது மாதிரி வாய்ப்பு இருந்தா திருப்பி நான் வந்து சென்னை சினிமா இண்டஸ்ட்ரியை சேலத்துக்கு கொண்டு வரேன் சார். திருப்பி வந்து
சார், இப்ப
இல்ல சார், இப்ப சேலத்திலேயே ஒரு ஸ்டுடியோ ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, சேலம்
இங்க வந்து மாத்தி இப்போ
நடிகர் சரவணன் சார் ஆரம்பிச்சிருக்காரு.
சரவணன் சார்.
அப்படியா?
ஆமா, ஆ இங்கதான் அந்த ஸ்டுடியோவுக்கு வருவீங்களா சார்?
ஓ ஆமாம், அது இங்கே தான் ஆரம்பிச்சிருக்காரா? ஓ ஓ சரி சரி, ஓகே ஓகே. ஆ வாய்ப்பு இருந்தா வரேன். இப்போ ஆக்சுவலாக ஃப்ளைட் இருக்கு சார் ஒன் ஹவர்ல.
சரி,
நெக்ஸ்ட் டைம் வரும்போது அவசியம் வரேன் சார். ஆக்சுவலாக
இப்போ இப்பவே இல்லை சார்.
இப்ப இல்லை சார்,
ஆ வந்து
இல்லை சார், அது என்ன ஒர்க் ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருக்கு.
வந்து அந்த படம் நீங்க படம்
ஆ
கண்டிப்பா கண்டிப்பா
எடுக்கிற போது
ஒர்க்கு போயிட்டு இருக்கு சார்.
ம் நானே ஒன்று கட்டிடுறேன் சார். அவர் அவர் பக்கத்து கம்பவுண்ட் எங்க அவர் வந்து விஏவிஎம்மா இருக்கட்டும், நான் விஜயவாகினியா இருந்துட்டு போயிடுறேன்.
இப்போ நிறைய நடிகர் வந்து சேலத்து பக்கம் தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. இப்போ ஏறக்குறைய இப்போ ஒரு டூ மந்த்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து படம் சேலத்தில் ரிலீஸ்.
சரிங்க சார்,
அவர்
ஓகே சரிங்க.
எல்லா
மாமன்னன் மாமன்னன்லாம் இங்கே ஒரு ஃபிலிம் பண்ணாங்க சார், உதயநிதி சார்.
ஓ ஓ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஃபுல்லாவே இங்க
இந்த பாலா இப்போ புதுசாக ஒரு ஆக்டர்
அது குருவி
ஓ சரிங்க சார், ஓகே.
பண்ணியிருக்காரு, அது பண்ணியிருக்காங்க. குருவி இங்கே
ம் ம்
அந்த மாதிரி எல்லாம் நிறைய நிறைய பண்றாங்களே.
பக்கத்தில் மல்லூரில் ஒரு ஆக்டர் வந்து புதுசாக அவர் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ஓ ஓ ஓ ஓ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
இந்த ஸ்டுடியோ ஒன்று ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாமே சேலம் பக்கம் படம் எடுக்கிறனால இப்போ அது பழையபடி சேலம் மாடர்ன் தேட்டர் வந்துட்டு போல.
அது மையமா வச்சு நீங்க எடுப்பீங்களா?
அவ அவசியம் வரேன் சார், ரொம்ப நல்லா இருக்கு.
சார், ஒரு நீங்க ஒரு ப்ரொடியூசராகவும் இருக்கிறதுனால ஒரு விஷயம் கேட்குறேன் சார்.
சினிமாவோட.
ஆ ம்
பெரிய பெரிய படங்கள் இந்த வருஷத்துல எதிர்பார்த்த வருஷம் வரல அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே தமிழ் சினிமால கதைகளுக்கு பஞ்சம் உருவாகிருக்கா, இல்ல அந்த கதைகள் உருவாக்குறவங்க மேல நெருக்கடி அதிகமாக இருக்கு?
ம் ம் சார் நிறைய கதைகள் இருக்கு சார், நிறைய கதைகள் இருக்கு, கொட்டி கிடக்குது. எவ்வளோ திறமசாலிகள் கோடம்பாக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா.
இல்ல சார், மார்கன் பார்க்கும்போது எங்களுக்கு வித்தியாசமான கண்டென்ட்டா இருக்கு.
சரிங்க சரிங்க சார்.
ஸோ ஆனால் ஒரு பெரிய படங்கள் தோல்வி தழுவுது அப்படிங்கிறப்போ இல்ல உ- உண்மையிலேயே கதைகள் பஞ்சமா, இல்ல அந்த கதைகள் எழுதுறவங்க மேல இருக்கிற ப்ரெஷரா?
ம் நீங்க இதை வந்து பெரிய ஹீரோஸ் கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஒரு ப்ரொடியூசரா கேட்குறேன்
இல்லை, என்னோட படம் வந்து ஒன்று ரிலீஸ் ஆச்சு சார், பிச்சைக்காரன் டூ ரிலீஸ் ஆச்சு, ஓகே போச்சு. ரோமியோ நல்லா இருந்துச்சு, மார்கன் ஓகே. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதை இருக்கிற டேரக்டர் மட்டும் தான் தேர்ந்தெடுத்து படம் பண்றேன் முடிஞ்ச வரைக்கும். ஸோ பெரிய படங்கள் தோல்விக்கு காரணம் வந்து யாரை பொறுப்பா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ஆக்சுவலி அந்த பெரிய படத்தை சார்ந்தவங்க தான்.
இல்ல சார், ஆக்சுவலாக நாங்கள் ஒரு வியூவர்ஸாக நாங்கள் கேட்கும்போது அதனால
அதான் நீ கரெக்டாக நீங்க கேட்கறது கரெக்டான கேள்வி தான். அந்த பெரிய படத்தை சார்ந்தவங்க தான் அதுக்கான கதையை முடிவு பண்ணியிருப்பாங்க.
ஆனால் கதைகள் பஞ்சங்கிறது அப்படி ஒன்று.
நிறைய எத்தனையோ திறமைசாலிங்க இருக்கு. யூடியூப்ல நல்ல நல்ல கதைகள் வருது, ஷார்ட் ஃபிலிம்ஸ் எவ்வளோ வந்துட்டு இருக்குது. அதனால கதைக்கு டேலண்ட்ஸ்க்கு வந்து தமிழ்நாட்டில் பஞ்சமே இல்லை. அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணி நீங்க வந்து சின்ன ரிஸ்க் எடுத்து டெஸ்ட் ஃபுட்டேஜ் மாதிரி அஞ்சு நாள் ஷூட் பண்ண வச்சு நல்லா பண்ணாருன்னா வாய்ப்பு கொடுக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். ஒரு விஷயம் மட்டும் thank பண்ணிக்கிறேன். So S P Sarathi sir, thank you so much sir.
R P sir.
உங்க காலேஜ் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்ல இடத்துல நீங்க பண்ணிருக்கீங்க. இவங்க காலேஜ் கல்ச்சுரல்ஸ்க்கு வந்திருக்கேன் சார். ஒரு சின்ன ஒரு ஃப்ரெஷர்ஸ் டே மீட் பண்ணி இந்த நிகழ்ச்சியை கலந்துக்க வந்திருக்கேன்.
Today Freshers Day, sir.
Thank you so much. படத்தை பாருங்க.
சார், நிறைய விஜய் அரசியல் வந்து அதை பத்தி உங்க கருத்து சார்?
சந்தோஷம் சார். ஆக்சுவலி இன்னும் நிறைய பேர் வரலாம், நீங்களா கூட வரலாம் சார். ஆக்சுவலாக எல்லாருமே வந்து வந்து நாட்டை காப்பாற்றணும் சார். நம்ம மட்டுமா சார்? Thank you.